திமுகவின் மோசமான தீய ஆட்சிக்கு முடிவு கட்டி நல்லாட்சி தர வேண்டும் என மக்கள் தன்னிடம் கேட்டுக் கொண்டுள்ளதாக கூறியுள்ள எடப்பாடி பழனிசாமி, வாக்குறுதிகளை நிறைவேற்றாத ஃபெயிலியர் மாடல் அரசுக்கு மரண அடி கொடுத்து மக்களை காப்போம் என தனது எழுச்சி பயணம் குறித்து விளக்கம் அளித்துள்ளார்.
எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டுள்ள அறிக்கையில், மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்கிற தனது எழுச்சி பயணம் மக்களின் பேராதரவோடு வெற்றிகரமாக சென்று கொண்டிருப்பதாகவும், இதுவரை பத்து மாவட்டங்களில் நாற்பத்தி ஆறு தொகுதிகளில் பதினெட்டரை லட்சம் மக்களை நேரடியாக சந்தித்திருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். தன்னை ஆர்வமுடன் சந்தித்த விவசாயிகள், விவசாய தொழிலாளர்கள் மற்றும் பொதுமக்கள் அனைவருமே மக்கள் விரோத ஸ்டாலினின் ஃபெயிலியர் மாடல் ஆட்சியில் அவர்கள் சந்தித்து வரும் வேதனைகளை எடுத்துரைத்துள்ளதாக கூறியுள்ள எடப்பாடி பழனிசாமி, ஒப்பந்தம் கோராமல் இருபத்தி இரண்டு கோடி ரூபாய்க்கு இரண்டு விளம்பர நிறுவனங்களிடம் விளம்பரம் செய்ய கொடுத்திருக்கிறது விளம்பர மாடல் ஸ்டாலின் அரசு என குற்றம் சாட்டியுள்ளார். கொலை, கொள்ளை, பாலியல் வன்கொடுமை என தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிப்பதாகவும், திமுக அறிவித்திருந்த ஐநூற்று இருபத்தி ஐந்து தேர்தல் வாக்குறுதிகளில் பத்து விழுக்காட்டை கூட நிறைவேற்றாமல் பச்சை பொய் சொல்லி முழு பூசணிக்காயை சோற்றில் மறைக்க முயல்வதாகவும் எடப்பாடி பழனிசாமி இடித்துரைத்துள்ளார். மக்களை மக்களே பாதுகாத்துக் கொள்ளும் அவலமான இந்த ஆட்சியில் காவல்துறையினருக்கே பாதுகாப்பில்லை எனவும், திமுகவினர் மக்களிடையே வாக்கு கேட்டுச் சென்றால் மக்களே அவர்களை விரட்டி அடிக்கும் அளவுக்கு திமுக ஆட்சியின் மீது வெறுப்பில் இருப்பதாகவும் எடப்பாடி பழனிசாமி எடுத்துரைத்துள்ளார். இந்த மோசமான தீய ஆட்சிக்கு முடிவு கட்டி நல்லாட்சியை தர வேண்டும் என தன்னை சந்தித்த அனைவருமே கேட்டுக்கொண்டதாக கூறியுள்ள எடப்பாடி பழனிசாமி, சொன்னதை செய்யாத, கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாத ஃபெயிலியர் மாடல் ஸ்டாலின் அரசுக்கு மரண அடி கொடுத்து மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம், பை பை ஸ்டாலின் என தெரிவித்துள்ளார்.